அஸ்ஸலாமு அலைக்கும் guys, welcomes to Fiya creations. இன்றைக்கி நம்ம என்ன டிஷ் பண்ண போகிறோம் தெரியுமா? நம்ம பண்ண போகிற டிஷ் இந்த காலிஃப்ளவர் வச்சு தான். இந்த புஸ்ஸு புஸ்ஸுன்னு இருக்க காலிஃப்ளவரை க்ரன்ச்சியாக கிறிஸ்பியாக மாற்றினா எப்படி இருக்கும்? ஸோ இன்றைக்கி நம்ம பண்ண போகிற ரெசிபி காலிஃப்ளவர் ஃப்ரை. ஓகேங்களா? அதுக்கு என்னென்ன பண்ணலாம் அப்படின்றத பார்த்துடலாம். இந்த காலிஃப்ளவரை வந்துட்டு கொஞ்சம் கட் பண்ணி வாஷ் பண்ணி சுடுதண்ணியில் உப்பு மஞ்சள் தூள் போட்டு பாயில் பண்ணணும் ஒரு டென் மினிட்ஸ்க்கு சிம் ஃப்ளேமில் வச்சு. ஸோ அப்போ தான் இதில் உள்ள ஜெம்ஸு வார்ம்ஸ் எல்லாமே வந்துட்டு க்ளீன் ஆகும். சரிங்களா? ஸோ அப்படி பாயில் பண்ண வாட்டரை நம்ம கீழே ஊற்றிட்டு மறுபடியும் ஒருக்கா வாஷ் பண்ணி மேரினேட் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இதை வந்துட்டு வாஷ் பண்ணி பாயில் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். காலிஃப்ளவர் வந்துட்டு பாயில் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஸோ மேரினேட்டுக்கு என்னென்ன விஷயங்கள் தேவையோ அதை இப்போ பார்த்துடலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் பொடி, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சிக்கன் பவுடர். ஓகேங்களா? இதில் வந்துட்டு கலர் கொடுக்கறதுக்காக நம்ம காஷ்மீரி சில்லி பவுடர் வந்துட்டு ஆட் பண்ணிக்கிறோம். கொஞ்சோன்னு போதும். ஓகேங்களா? அது நிறைய காரமும் இருக்காது, அதே டைமில் நம்மளுக்கு கலரும் கொடுக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இதை நல்லா வாட்டர் கொஞ்சம் விட்டு மிக்ஸ் பண்ண போகிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதில் வந்துட்டு உப்பு இருக்கும். நம்ம காலிஃப்ளவர் வந்துட்டு பாயில் பண்ணுறப்போ உப்பு சேர்த்துருப்போம். ஸோ இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு இதுக்கு தேவையானது மட்டும் சும்மா பேருக்கு வந்துட்டு உப்பு நம்ம சேர்த்தா போதும். ஓகேங்களா? ஸோ நல்லா வந்துட்டு பேஸ்ட் மாதிரி மேரினேட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த இடத்துல ஃபுட் கலர் வந்துட்டு ரெட் கலர் வந்துட்டு தேவைப்பட்டால் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். பட் நேச்சுரலாகவே இதில் வந்துட்டு ஃப்ரை பண்ணுறப்போ ஒரு ஆரஞ்சு கலர் வரும். ஓகேங்களா? ஸோ இதில் வந்துட்டு இப்போ இம்பார்ட்டண்டான ஒரு இன்க்ரீடியன்ட் வந்துட்டு என்ன சேர்க்க போகிறேன் பார்த்தீங்களா? சாஸ், டொமேட்டோ சாஸ். ஓகேங்களா? ஸோ இந்த டொமேட்டோ சாஸ் வந்துட்டு உங்களுக்கு ஒரு மைல்டான ஸ்வீட்னஸ் கொடுக்கும். நீங்கள் எந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துருந்தாலும் பரவாயில்ல, இந்த மெத்தடில் நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ட்ஸ் இருக்குது. அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம வீடியோவை க ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ நல்லா வந்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா அந்த காலிஃப்ளவர் வந்துட்டு ஒவ்வொன்றா எடுத்து இதில் வந்துட்டு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோம். ஓகேங்களா?
ஸோ இப்போ நல்லா நம்ம வந்துட்டு ஒரு கோட்டிங் கொடுத்து மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. இது ரெஃப்ரிஜிரேட்டரில் ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்துட்டு இருக்கட்டும். ரெஃப்ரிஜிரேட்டரில் ஆஃப் அன் ஹவர் இருந்துச்சுன்னா அந்த மசாலா கோட்டிங் வந்துட்டு நம்மளுக்கு நல்லா வந்துட்டு அப்சர்வ் ஆயிரும். ஓகேங்களா? ஸோ ரெஃப்ரிஜிரேட்டரில் எடுத்து வச்சுட்டு வந்துடலாம். பேனில் ஆயில் வந்துட்டு ஊற்றியாச்சு. அது லைட்டாக ஹீட் ஆகட்டும். நம்மளோட இந்த காலிஃப்ளவர் மேரினேட் வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ரஸ்க்கு தூள், ஓகேங்களா? அந்த ரஸ்க்கு தூள் எடுத்துகிட்டு அதில் கோட்டிங் கொடுத்து வைக்க போகிறோம். இந்த ரஸ்க்கு தூள் வந்துட்டு நம்ம வந்துட்டு கெச்சப் சேர்த்தோம் இல்லையா? ஸோ அந்த கெச்சப்போட இந்த ரஸ்க்கு தூள் வந்துட்டு கோட்டிங் கொடுத்து நம்ம வந்துட்டு ஃப்ரை பண்ணும்போது ஒரு மைல்டான ஸ்வீட்னஸ் வந்துட்டு உங்களுக்கு கிறிஸ்பியோட கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த ரஸ்க்கு தூள் வந்துட்டு நம்ம ஃபைனாக வந்துட்டு அரைச்சி வச்சுக்கணும். அந்த க்ரஷ் மோடில் அரைக்காமல் ஃபைனாக வந்துட்டு அரைச்சி வச்சுக்கிட்டா கோட்டிங் கொடுக்கறதுக்கு நல்லாயிருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம இந்த ரஸ்க் தூளில் லைட்டாக அந்த மாதிரி கோட்டிங் பண்ணிவிட்டு இந்த பிளேட்டில் வந்துட்டு வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதே மாதிரி ஒவ்வொரு காலிஃப்ளவராக நம்ம வந்துட்டு கோட்டிங் பண்ணி இந்த மாதிரி வச்சுக்கலாம். ஓகேங்களா? எல்லா காலிஃப்ளவர் ஆயில் ஹீட் ஆயிடுச்சு. காலிஃப்ளவர் போட்டு பொரிச்சு எடுக்கலாம். ஒவ்வொன்றா போட்டுக்கணும். சிம் ஃப்ளேமில் தான் இருக்குது. இந்த சைடுமே இப்போ வந்துட்டு நல்லா வந்துட்டு குக் ஆயிருச்சு. இந்த ஸ்ட்ரைனரில் நம்ம எடுத்து போட்டு எண்ணெயை ஸ்ட்ரெயின் பண்ணிவிட்டு நம்மளோட கிறிஸ்பியான காலிஃப்ளவர் ஃப்ரை ரெடி ஆயிருச்சு. லஞ்சு சாப்பிட்டு பார்க்கலாமா? சாம்பார் வித் ரைஸு, இதெல்லாம் மெயின் டிஷ்ஷு. சைட் டிஷ் தான் நம்மளுக்கு மெயின் டிஷ். ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம வந்துட்டு காலிஃப்ளவர் ஃப்ரை எடுத்து வச்சுக்கலாம். எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணிடலாமா? சூப்பராக இருக்கும். ஒரு மைல்டு ஸ்வீட்னஸோட செம்ம கிறிஸ்பியாக இருக்குது. கிட்ஸுக்கு முதற்கொண்டு எல்லாருக்குமே ஃபேவரட்டான ஒரு ரெசிபி. பொட்டேட்டோ விட இது வந்துட்டு ஹையஸ்ட்டு ஃபேவரட்டான ரெசிபி.
கண்டிப்பாக இந்த ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதில் வந்துட்டு சேர்த்துருக்க அந்த சீக்ரெட்டான இன்க்ரீடியன்ஸு ரஸ்க்கு ப்ளஸ் வந்துட்டு டொமேட்டோ கெச்சப்பு, அதை மிஸ் பண்ணாமல் எல்லாருமே கண்டிப்பாக சேர்த்து ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஹாப்பி டேஸ்டிங். Thanks for வாட்சிங். நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணேன். அஸ்ஸலாமு அலைக்கும் கைஸ்.
Right, Polar right.